அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்கள் குணநலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்கள் குணநலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ரகுவரன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பெரியார் புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பெரியார் புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் விளக்கங்களும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரச பெயர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ மரியாதைங்க குலதெய்வ மரியா, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். ரகுவரன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அறிவாளியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், ஆன்மீக நாட்டம் உண்டு. நாலாவது பாயிண்ட், குலதெய்வ சாபம் குடும்பத்தில் இருக்குதுங்க. இதனால குலதெய்வ வழிபாட்டு குறைகள் இருக்கும். குலதெய்வம் யாருன்னே தெரியாத ஒரு நிலைகளும் இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். ஆறாவது பாயிண்ட், மேக்கப் பிரியராக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க. நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. எட்டாவது பாயிண்ட், அடிக்கடி டிராவல் பண்ணுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், சிவபக்தராக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட், தந்திரசாலியாக இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவு எடுத்துட மாட்டீங்க. பதினாலாவது பாயிண்ட், எப்போதுமே உங்கள் சுகத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஃபைனான்சியல் பிரச்சனைகள் இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகள் இருக்கும். பதினேழாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், அம்மாவால் அவமானங்கள் தடைகளை சந்திப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், முன்னேற்ற தடைகள் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், பணம் விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்குங்க. பணத்தை யார்ட்டையா கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இருபத்தெண்டாவது பாயிண்ட், ஸ்டெடி மைண்டுங்கிறதே உங்களுக்கு இருக்காதுங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடை சந்திச்சிருப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு அரியர் போட்டால் படிச்சிருப்பீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ வாழ ஆசைப்படுவீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஆயுள் குறைபாடு அல்லது ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனைகள் இருக்கும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், சகோதர பகை உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், இடம் வீடு சம்பந்தமான வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், மனசு நிம்மதியே இருக்காதுங்க உங்களுக்கு. முப்பதாவது பாயிண்ட், சுகர் அல்லது கல்லடைப்பு யூரினி பிரச்சனை அவதிப்படுவீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்க பிரம்மச்சரியாவோ அல்லது மனதில் பாதிக்கப்பட்டோ அல்லது கெட்டசாவோ அடைஞ்சிருப்பாங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியத்துவம் கொடுத்து அதனால் பண இழப்புகளை சந்திப்பீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், லவ் ஃபெயிலியராக இருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுறத விரும்ப மாட்டீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் செட் ஆகாத, ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிட்டது நல்லது. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தால் லாபம் உண்டு. முப்பத்தொன்பதாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. நாற்பதாவது நாற்பதாவது பாயிண்ட், சொந்த வீடு யோகம் உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, உங்களுக்கு அடிக்கடி ஸ்வீட்டு சாப்பிடக்கூடாதுங்க. ஸ்வீட்டு சாப்பிட்டா தலைவலி, தலை தலை மயக்கங்கள் வரும். நாற்பத்தி ரெண்டாம் பாயிண்ட் என்ன வலி, என்ன வியாதி வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. நாற்பத்தி மூணாம் பாயிண்ட் மனைவியுடன் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் இருக்கும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் மனைவி எந்த ஒரு விஷயத்தையும் கௌரவம் பார்ப்பாங்க. நாற்பத்தஞ்சாம் பாயிண்ட் மனைவிக்கு யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ஆறாம் பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் திருமண வாழ்க்கையிலிருந்து நிம்மதி இருக்காதுங்க. நாற்பத்தெட்டாம் பாயிண்ட் அம்மாவுக்கும் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஒன்பதாம் பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்களுக்கும் உங்கள் கூட பிறந்தவங்களுக்கும் உங்கள் அப்பா அம்மாவுக்கும் கண்டிப்பாக இவங்க குழந்தை சின்ன வயசில் இறந்து போயிருக்கும். அதுதாங்க கன்னி. அதை அவசியம் வழிபடணும். கன்னி தேவதை வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடை முறைப்படி செஞ்சுக்கோங்க. அவசியம் கன்னி தெய்வ வழிபாடு செய்யணும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் ரகுவரன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேராட்சி ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னாக்க ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.